ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து கல்யாணம் ஆன புதுசாக நிறைய பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து குழந்தை நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து நர்சிங் தான் படிச்சிருக்கேன். அதனால தான் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு புதுசுலேயே வந்து 6 மாதத்தில் இல்லை 1 வருஷத்தில் குழந்தை நிற்காத இருக்குது அப்படின்னா கூட நாங்கள் சிலர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அது எதனாலனா நம்ம உடம்புல வந்து சரியான சத்து இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நிற்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம உடம்புக்கு போதுமான அளவுக்கு சத்து இருந்தால் ஒண்டி தான் நம்ம வந்து கர்ப்பம் வந்து திரைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு சத்து கிடைச்சா ஒண்டி தான் வந்து குழந்தை நிற்கும். அது மாதிரி அது தகுந்த அப்படியே நம்ம வந்து சாப்பாட்டு வகையில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம எல்லாம் வந்து பழங்க நல்லா சத்தாந்து நார் சத்து இதை மாதிரி வந்து சாப்பிட்ணும். பழ வகையில் எது வேணாலும் சாப்பிட்லாம். பப்பாளி காய் ஒண்டி சாப்பிடாதீங்க. பப்பாளி பழம் வந்து கொஞ்சம் சாப்பிடாதீங்க, கொஞ்சம் நாள் நிறுத்தி வச்சுக்கோங்க. மற்றபடி பழங்க அத்தனையுமே சாப்பிட்லாம். காய் வகையில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு இது மாதிரி நிறைய காய்ங்க, நார் சத்து காய்ங்கெல்லாம் பார்த்து நான் சாப்பிட்டா கர்ப்பப்பைக்கு நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூ இருக்குல்ல, அது வந்து அதிகமாக சேர்த்துக்காங்க. வாழைப்பூவில் வந்து துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த கர்ப்பப்பை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து அதிகமாக சேர்த்துக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புல வந்து போதுமான சத்து சேர்ந்ததாவே அந்த கரு தாங்குற அளவுக்கு நம்ம சத்து இருக்கணுங்க. இது வந்து முதல்ல இதில் ஃபாலோ பண்ணுங்க. நான் இந்த வீடியோ வந்து கல்யாணம் ஆன புதுசில் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறேன். இதிலிருந்து ஒரு அப்படி கருகு வந்து நின்னாலும் வந்து 1 மாதத்தில் 2 மாதத்துலேருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு நான் ஒரு ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்கலான்ட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது உண்மையிலே நம்ம உடம்புல சத்து இருந்தாவே நம்ம நினைக்கிறது குழந்தை இல்லைன்ற ஒரு வருத்தம் எல்லாருமே போயிடும். நல்லா இது வந்து நம்மளுக்கு நல்லா சத்து உடம்புல ஏற்றுறதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க. நிறைய சாப்பாடு தான் சாப்பிடணும் இல்லை, காய்ங்க நிறைய சாப்பிடுங்க, பழங்க சாப்பிடுங்க. இது மாதிரி வந்து பால் வந்து கொழுப்பு சத்து இல்லாத பால் வந்து நிறைய சேர்த்துக்காங்க சாப்பாட்டில். கொழுப்பு சத்து இல்லாத பால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆவினில் தான் கொழுப்பு எடுத்த பால் இருக்குது, அது வந்து நிறைய சேர்த்துக்காங்க. மாட்டுப்பால் அப்படியே கறந்த பால் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. இது மாதிரிலாம் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கரு தரைக்கும். அதனால் வந்து நல்ல மாதிரியாக அழகான குழந்தைய பெற்றெடுக்கலாம். இந்த வீடியோ வந்து டெய்லி பாருங்கள். நான் டெய்லியும் வந்து இந்த மாதிரி டிப்ஸு கொடுத்துட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு பாருங்கள்.